நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெடித்தது மோதல், அப்படியே விட்டு விளாசிருக்காங்க, கடுமையாக தாக்கியிருக்காங்க India. இதுதான் கர்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ ஒன்று நடந்திருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா, இலங்கைக்கு நடந்தது போலவே இப்போ மாலத்தீவுக்கு வந்து நடக்க போகுது அப்படின்னும் பெரிய சிக்கல் ஒன்று இருக்கு. இதனால India வந்து என்ன செய்ய போறாங்க, இதன் பின்விளைவுகள் எப்படி இருக்கும், India என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போறாங்க, அப்படி என்ன நடந்துருச்சு மாலத்தீவுக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்களாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்களாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி பார்க்கறதுனால நாம வீடியோ போடுறோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வராது. இன்றைய முக்கியமான தகவல்லாம் உங்களுக்கு தெரியாம போயிடும். அதனால நீங்களாம் என்ன பண்ணுங்கன்னா, கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போட்ட உடனே இந்த ஜியோ பாலிடிக்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, தங்களுடைய எல்லை பகுதிகளில் India வந்து பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டியிருக்கு. குறிப்பாக சமீபத்தில் நடந்துச்சுல ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் தாக்குதல், இந்த தாக்குதலுக்கு வந்து India தான் காரணம் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்கு. பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சகத்துடைய பேச்சாளரான ஷபாகத் அலிகான் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பாகிஸ்தான்ல நடக்கும் பயங்கரவாத தாக்குதல்ல இந்தியாவுக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டி இருக்கிறாரு. மேலும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் சில குழுக்களுக்கும் இதுல பங்கு இருப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தங்கள் தலைவர்களுடன் பேசிக் கொண்டிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தான் India வந்து உடனடியாக பதிலளிச்சிருக்காங்க, கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க. இந்திய வெளியுறவு அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் இருக்கார் இல்லையா, ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள், இவர் வந்து நேற்றைய தினம் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுடைய இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை India வந்து முழுமையாக வன்மையாக கண்டிக்குது, நிராகரிக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் உலகுக்கு வந்து பயங்கரவாதத்துடைய புகலிடம் வந்து எங்கே இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பாகிஸ்தான் வந்து மற்றவர்களை குறை சொல்றதை விட்டுட்டு தங்கள் நாட்டு பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் சொல்லியிருக்கும் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் தாக்குதலில் இருபத்தொரு பயணிகள் மற்றும் நாலு ராணுவ வீரர்கள் உயிரிழந்தாங்க. இந்த ரயில் பலுசிஸ்தானுடைய குவெட்டாவிலிருந்து பெசாவருக்கு சென்று கொண்டிருந்துச்சு. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானுடைய விடுதலை ராணுவம் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. சமீப காலமாக இந்த அமைப்பு வந்து பல தாக்குதல்கள் வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த ரயில் தாக்குதல் குறித்து பாகிஸ்தான்ல பலரும் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பலுசிஸ்தான்ல நீண்ட காலமாக அமைதியின்மை நிலவுவதாகவும் இதற்கு வெளிநாட்டு சக்திகளுடைய உதவி இருப்பதாகவும் சொல்றாங்க. குறிப்பாக India வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படும் குழுக்களுக்கு உதவி செய்வதாக குற்றம் சாட்டுறாங்க. முன்னாள் பாகிஸ்தான் தூதர் ஒருவர் கூட என்ன சொல்றாருன்னா, India வந்து பலுசிஸ்தானையும் காஷ்மீரையும் ஒப்பிட்டு பேசுவது தவறு, பலுசிஸ்தான் வந்து பாகிஸ்தானுடைய ஒரு பகுதி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மற்றொரு பாகிஸ்தான் பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னா, India வந்து மும்பை தாக்குதலை இன்னும் மறக்கல, அதனால அவர்கள் வந்து பழிவாங்க நினைக்கிறாங்க, பாகிஸ்தானும் இனிமேல் பதிலடி கொடுக்க தயாராக வேண்டும், ஆப்கானிஸ்தான்ல பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு.
முன்பெல்லாம் இந்தியாவுல தீவிரவாத தாக்குதல்கள் நடைபெறும் போது பாகிஸ்தானை நாம குற்றச்சாட்டுவோம், அதற்கான ஆதாரங்களையும் நாம கொடுப்போம். ஆனா பாகிஸ்தான் வந்து ஹாயாக எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காது. இப்பெல்லாம் பாகிஸ்தான் வந்து கதறுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லாம குற்றம் சாட்டுது. இதுதான் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. தீவிரவாதத்தை வளர்த்த நாடு தீவிரவாதத்தால தான் வீழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து அனுபவிச்சுட்டு வருது அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதுதான் நம்முடைய கருத்தாவும் இருக்கு. ஆக மொத்தத்துல பாகிஸ்தான் வந்து India மேல குற்றம் சுமத்துவதும் India வந்து அதை மறுக்கிறதும் எல்லை பகுதியில வந்து இப்ப பதற்றத்தை அதிகரிச்சிருக்கு, மோதலை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விவகாரம் இரண்டு நாடுகளுக்கும் இடையே மேலும் வந்து பிரச்சனையை உருவாக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இருந்தாலும் பாகிஸ்தான் சொல்றதையெல்லாம் உலகம் நம்ப ரெடியாக இல்லை, எதிர்த்து நிக்கிறதுக்கு அந்த நாட்டுக்கு தெம்பும் இல்லை. அதனால அவங்களுடைய கருத்து அப்படிங்கிறது காத்தோட போகட்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை தான் நம்முடைய நாடு எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் வல்லுநர்கள். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் பாகிஸ்தான் தொடர்ந்து India மேல குற்றம் சுமத்துறது, ஏதாவது ஒரு பிரச்சனை அங்கே ஒருத்தன் தும்மிட்டா கூட India தான் அந்த தும்மலுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவையே குறை சொல்றது முற்றிலும் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கு. அங்க என்ன நடக்குது, அப்படி பாகிஸ்தானுடைய அரசாங்கம் என்ன தவறு செய்யுது அப்படிங்கறது அதை கவனிக்கிறத தவறிட்டு இந்தியாவையே குற்றம் சாட்டிட்டு இருந்தா அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம போயிடும். அதனால இந்த விஷயத்தை India வந்து லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, பாகிஸ்தானுக்கு அப்பப்ப பதிலடி கொடுத்தணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. மேலும் பாகிஸ்தான் வந்து கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா பலூச் விடுதலை படையினருடைய எந்த ஒரு நடவடிக்கையையும் India கூட தொடர்பு படுத்தி தான் பேசிட்டு வந்துச்சு. இந்த முறை ஆப்கானிஸ்தானை நோக்கி கை காட்டியிருக்கு. இதனை அடுத்துதான் பாகிஸ்தானுடைய கொள்கை நிலைப்பாடு மாறி உள்ளதா அப்படின்னு செய்தியாளர்கள் வந்து ஷப்காத்திடம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க கொள்கையில வந்து எந்த மாற்றமும் இல்லை, உண்மைகளும் மாறல. பாகிஸ்தானுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு India வந்து நிதி ஆதரவு வந்து கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த ஒரு கடத்தல் நடவடிக்கையில தொலைபேசி அழைப்புகளுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் தொடர்பு இருப்பதை கண்டறிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. மேலும் India வந்து தன்னுடைய அண்டை நாடுகளை சீர்குலைக்க முயற்சி செஞ்சுட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இந்த ரயில் கடத்தப்பட்டுச்சு இல்லையா, இந்த ரயில் கடத்தல ஈடுபட்ட பலூச் விடுதலை படை போராளிகள் முப்பத்தி மூணு பேரை வந்து நாங்க கொன்னுட்டோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய ராணுவம் தெரிவிச்சிருக்கு. ஆனா அது தொடர்பாக எந்த ஒரு புகைப்படத்தையோ காணொலியையோ பாகிஸ்தான் ராணுவம் வெளியிடல. இதனால பாகிஸ்தான் ராணுவத்துடைய தோல்வியையே அதன் ஊடக பிரிவான I S P R அப்படிங்கிறது மூடி மறைப்பதாக பலூச் விடுதலை படை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ரயிலை வந்து தங்கள் வசம் கொண்டு வந்ததும் அதுக்குள்ள இருந்த பெண்கள், குழந்தைகள், முதியவர்களை பலூச் படையினரை விடுவித்தாங்க அப்படின்னும் குவட்டாவை வந்தடைந்த பயணிகள் சிலர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதாக இந்துஸ்தான் டைம்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற கதையா பலூச் விடுதலை ராணுவத்துக்கிட்ட வந்து பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து செத்து மடிஞ்சிருக்காங்க, அடிபடிஞ்சிருக்காங்க. இதை மூடி மறைக்கிறதுக்கு India பக்கம் வந்து அத்தனையும் திருப்பி விட்டுருக்காங்க அப்படின்னும், மேலும் தங்களால முடியாததை உடனே வந்து ஏதாவது சொல்லி வேற ஒரு மா தங்களுடைய நாட்டு மக்களை வந்து திசை திருப்புறதுக்கு பல வேலைகளை வந்து பாகிஸ்தான் வந்து செஞ்சுட்டு வருது அப்படின்னு பலரும் வந்து திட்டி திட்டிட்டு வர்றாங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. இந்த மோதல், அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து இப்ப லேட்டஸ்டா வெடிச்சிருக்கும் இந்த மோதல் வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுடைய அண்டை நாடுகள்ல ஒன்றான மாலத்தீவு மிக கடுமையான நிதி நெருக்கடியை சந்திச்சிருக்கு. இலங்கை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சந்திச்சது போல ஒரு திவால் நிலையை நோக்கி மாலத்தீவு செல்வதாக சொல்லப்படுது. சீனாவுடனான சுதந்திரமான வர்த்தக ஒப்பந்தமே மாலத்தீவு தற்போது எதிர்கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாகவும் சொல்லப்படுது. இந்திய பெருங்கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கும் ஒரு குட்டி தீவு நாடு தான் மாலத்தீவு. பல தீவு கூட்டங்களை உள்ளடக்கிய மாலத்தீவு நாட்டுடைய மொத்த மக்கள் தொகையே ஒரு சில லட்சம் தான். அளவிலையும் சரி மக்கள் தொகையிலையும் சரி மிக சிறிய நாடாகவே இருந்தாலும் அந்த நாடு அமைந்திருக்கக்கூடிய மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்கு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்கும் இந்த நாடு இந்தியாவுடைய புவிசார் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றுக்கு மிகவும் முக்கிய நாடாக இருக்கு. India கூட இணக்கமாக இருந்து வந்த மாலத்தீவு கடந்த ஆண்டு ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் சீனாவுக்கு நெருக்கமாக மாறிச்சு. மாலத்தீவை வளைச்சு போட்டு தங்கள் கட்டுக்குள்ள வைத்துக் கொள்ள திட்டமிடும் அந்த நாட்டுக்கு அதிக அளவு கடன்களை வழங்கி மாலத்தீவுல பல்வேறு திட்டங்களையும் முன்னெடுத்துட்டு வர்றாங்க சீனா. மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டுக்கு முக்கிய வருவாய் ஆதாரமே சுற்றுலா தான். கொரோனா பெருந்தொற்றுக்கு அப்புறம் சுற்றுலா பயணிகள் வருகை வந்து வெகுவாக வீழ்ச்சியை சந்திச்சதுனால மாலத்தீவு வந்து இப்போ கடுமையான நிதி நெருக்கடியை சந்திச்சுட்டு வருது. இதனால கடுமையான கடன் நெருக்கடியில தற்போது மாலத்தீவு இருப்பதாக சொல்லப்படுது. அந்த நாட்டுடைய அந்நிய செலாவணி இருக்கு இல்லையா, அது வந்து வேகமாக குறைஞ்சிட்டு வர்றதுனால என்ன செய்யறதுன்னு தெரியாம விழி பிதுங்கி கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை வந்து எப்படிப்பட்ட பொருளாதார நெருக்கடியை சந்திச்சுச்சோ அதே போன்ற ஒரு பொருளாதார நெருக்கடி நிலைக்கு மாலத்தீவும் சென்று கொண்டிருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. மாலத்தீவுடைய தற்போதைய வெளிக்கடன் மூணு புள்ளி நாலு பில்லியன் டாலராக இருக்கு. பெரும்பாலும் இந்த கடன்களை India மற்றும் சீனா கிட்ட மட்டும்தான் மாலத்தீவு வாங்கியிருக்காங்க. கடன் நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு சுற்றுலா பயணிகளுக்கான வரி உயர்வு, சம்பள குறைப்பு, அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான பங்குகளை விற்பனை செய்வது அப்படின்னு பல செயல்களில் ஈடுபட்டாலும் கூட நிதி நெருக்கடியிலிருந்து மீள இது போதுமானதாக இல்லை. சீனாவுடைய வளர்ச்சி வங்கியிடமிருந்து இருநூறு மில்லியன் டாலர் நிதியுதவியும் கோரியிருக்காங்க. அதே போல சீனா கிட்ட கடனை செலுத்திவிட்டு மீண்டும் பெறவும் திட்டமிட்டு உதவி கோரியிருக்காங்க. இருந்தாலும் சீனா இது பத்தி மௌனம் காத்துட்டு வர்றாங்க. வளைகுடா நாடுகளிடம் உதவி பெற முயன்ற போதிலும் அங்கும் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் இல்லை. கடந்த சில ஆண்டுகளாக கடனை பெற்று கதையை ஓட்டினாலும் கூட தற்போது மாலத்தீவுல மிக மோசமான பொருளாதார நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல மூணு பில்லியன் டாலராக இருந்த மாலத்தீவுடைய கடன் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ரெண்டு பில்லியனாக உயர்ந்திருக்கு. அதாவது மூணுல இருந்து எட்டு கிட்டத்தட்ட டபுள் மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே நிலைமை மட்டும் நீடிச்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள்ள மாலத்தீவுடைய கடன் பதினோரு பில்லியனை தாண்டும் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. அதிக அளவுல சுற்றுலா பயணிகள் வருகை மற்றும் எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான கரன்சி ஸ்வாப் ஆகியவை தற்காலிக நிவாரணம் கொடுத்தாலும் மாலத்தீவுடைய கடன் நெருக்கடிகளுக்கு இது போதுமானதாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மாலத்தீவு வந்து பொருளாதார நெருக்கடியில மூழ்கினா அதை வச்சு சீனா ஏதாச்சும் சதி திட்டத்தை செஞ்சு இந்திய பெருங்கடல்ல தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடும் அப்படிங்கிற அச்சமும் சர்வதேச வல்லுநர்கள் மத்தியில இருந்திருக்கு.
இதனால அடுத்தடுத்து மாலத்தீவுகள்ல என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறதையும் India இந்த விவகாரத்தை எப்படி கையாளும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அதாவது மாலத்தீவை நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம், அதாவது கடன் உதவி செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னா China ஏதாவது வந்து மண்டையை கழுவி, மாலத்தீவுடைய மண்டையை கழுவி நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படி இப்படின்னு சொல்லி எப்படி இலங்கைக்குள்ள வந்து தங்களுடைய போர்க்கப்பலை உளவு கப்பலை அனுப்புச்சோ அதே போல ஏதாவது ஒரு திட்டத்தை செயல்படுத்தி மாலத்தீவுக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா அது இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால India வந்து இந்த விஷயத்தை வந்து லேசாக வந்து எடுத்துக்காது அப்படின்னும், அதே போல மாலத்தீவுக்கு ஏதாவது உதவி செய்வாங்க அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. இல்ல உதவி செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னா அது இந்தியாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஏதோ ஒரு வகையில India வந்து மாலத்தீவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? India வந்து இப்படி மாலத்தீவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு இல்லையா, அதாவது மிகப்பெரிய அளவுல போற ச- திவாலாகும் நிலைக்கு போயிருக்கு இல்லையா, இந்த சமயத்துல India வந்து உதவி செஞ்சு அவங்கள காப்பாத்தலாமா, அல்லது எக்கேடு கெட்டு போனா என்ன, நாம பாதுகாப்பு தானே, நம்ம கிட்ட அத்தனை ராணுவ வீரர்கள் தளவாடங்கள் எல்லாம் இருக்கு, அதை வச்சு China வை வந்து நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்ப இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.